எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. சவால்ல தோத்திருக்கார் சூரியகுமார் யாதவ். பாகிஸ்தானுக்கு எதிராக தொடர்ந்து தடுமாறிட்டு வர்றாரு. என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சூரியகுமார் யாதவ் தடுமாறினது ரசிகர்களை ஏமாற்றமடைய செஞ்சிருக்கு. நியூயார்க்ல நடைபெற்று வர இந்த தொடர்ல பத்தொன்பதாவது லீக் ஆட்டத்துல பாகிஸ்தானோட இந்தியா பல பரீட்சை நடத்தினாங்க. ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமான ஆடுகளத்துல போட்டி நடைபெறனால டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதல்ல பவுலிங் தேர்வு செஞ்சாங்க. இதை அடுத்து களமிறங்கின இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பதிமூணு ரன்களையும் விராட் கோலி நாலு ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. ரிஷப் பந்தோட அக்சர் பட்டேல் ஜோடி சேர்ந்து அணியை சரிவுல இருந்து மீட்டாரு. அக்சர் பட்டேல் இருபது ரன்கள்ல ஆட்டம் இழக்க சூரியகுமார் யாதவ் களத்துக்கு வந்தாரு. இந்த போட்டி தொடங்குறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கம்ரான் அக்மல் ஒரு சவால் விட்டிருந்தாரு. இதுல சூரியகுமார் யாதவ் நம்பர் ஒன் வீரர் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதிராக ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சவால் விட்டாரு. இந்த சவாலுக்கு சூரியகுமார் யாதவ் அவரோட பேட் மூலமா பதிலடி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பாகிஸ்தான் வீரர்களோட பவுலிங்கை எதிர்கொள்ள முடியாம சூரியகுமார் யாதவ் தடுமாறினாரு. எதிர்கொண்ட பத்து பந்துகள்ல அவர் ஒரே ஒரு பவுண்டரி மட்டும்தான் அடிச்சாரு. மொத்தமாவே சூரியகுமார் அடிச்ச ரன்கள் ஏழு தான். இது மூலமா கம்ரான் அக்மல் சவால்ல சூரியகுமார் யாதவ் தோற்று இருக்காரு. டி டுவெண்டி தரவரிசை பட்டியல சூரியகுமார் யாதவ் முதலிடத்துல இருக்காரு. ஆனா பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் தொடர்ந்து தடுமாறிட்டு தான் வராரு. இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் விளையாடி இருக்க சூரியகுமார் யாதவ் மொத்தமே அறுபத்தி ரெண்டு ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இதுல அவர் அடிச்சிருக்க அதிகபட்ச ஸ்கோர் பார்த்தோம்னா பதினெட்டே ரன் தான். சராசரி வெறும் பதினஞ்சு அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. இந்த ஐந்து இன்னிங்ஸ்ல சூரியகுமார் யாதவ் வெறும் ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸர் தான் அடிச்சும் இருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.